பேராற்றல், அப்பேராற்றலை உணர்ந்து குருவோடு சூட்சம தொடர்புக்குள் இருக்கின்ற பொழுது, இயல்பு தொடரிலும் சூட்சம தொடர்புக்குள்ளும் இருக்கின்ற பொழுது, தான் எத்தகைய திருவுருவப் படங்களை கண்ட பொழுதும், ஆலயங்களில் சென்று திரு உருவ சிலைகளை காண்கின்ற பொழுதும், ஒரு உயர் இறை ஆன்மாவாக நினைத்து ஒருவனை காண்கின்ற பொழுதும், அவன் முகத்தில் உமது குரு முகமே தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
குருவிற்குள் அத்துணை இறை வடிவங்களும் அடக்கம் என்பதற்கு இது ஒரு சான்று. அதனை உணர்கின்ற சீடர்கள் எத்தகைய காட்சியை கண்ட பொழுதும் அசையும் அசையா நிலை பொருள்களையெல்லாம் காண்கின்ற பொழுது சிவமாய் காண்கின்ற அவ்வேளைதனில் அப்பொருள்களுக்குள்ளும் குருவின் திருமுகத்தை காணுகின்ற அற்புதமான காட்சி கிடைக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது உயர் இறை சரணாகதி காட்சி என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
விநாயகர் பெருமான் ஃபுல்லா அகத்திய பெருமான் தான் பாக்குறேன். சிரிச்சு கடைசியில நிப்பாரு, சிரிச்ச மாதிரி இருந்தாங்க.
விநாயகர் ம், அதை சொல்லுங்க சொல்லுங்க.
அதையும் தெரிஞ்சுக்கிட்டேன், அதையும் தெரிஞ்சு.
சபை முழுவதும் சபை முழுவதும் வியாபித்திருக்கின்றவன் அகத்தியன் என்ற நிலை இருக்கின்ற பொழுது, எத்தடத்தினை இத்தலத்தில் எத்தகைய திருவுருவத்தினை காண்கின்ற பொழுதும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பரிமாண நிலைகளுக்குள்ளிருந்து காட்சிகள் பகிரப்படுகின்றது. விநாயகப் பெருமான் ஒரு உம்மோன்ற ஒரு சிலருக்கு அகத்தியன் போலவும், சிவமகா வாலைச்சித்தன் போலவும், ஆற்றல் கொண்ட ஆனை முகன் யானை உருவத்தில் நிற்பது போலவும், உயரமான அத்தகைய தோற்றத்தில் யானை துதிக்கையை தூக்கி ஆசி கூறுவது போலவும் அற்புதமான காட்சிகள் தென்படும். அது அவரவர்களுக்குள்ளிருக்கும் சரணாகதி நிலைக்கு கிடைக்கின்ற அற்புதமான காட்சிகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.